Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இதுவுமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை கூட நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆக்சுவலாக பட்ஜெட் வீடியோலாம் போட்டிருக்கும் போது எனக்கு சில கமெண்ட்ஸ் வந்து வரும். அக்கா நாங்கள் வந்து பார்த்து பார்த்து செலவு பண்றோம்க்கா, பட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து எதுல வந்து நாங்கள் செலவாகுது அப்படின்றது எங்களுக்கு வந்து தெரியறதே வந்து கிடையாது. என்னதான் நாங்கள் லிஸ்ட் எல்லாம் போட்டு செலவு பண்ணாலும் எப்படி பார்த்தாலும் மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து எங்களுக்கு செலவு வந்து ஆகுது, நாங்க என்ன மிஸ்டேக் பண்றோம் அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி என்னென்ன மிஸ்டேக்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தேன், இப்போ வந்து என்ன விஷயம்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன், இதனால நம்மளோட செலவெல்லாம் எந்த விதத்துல குறையும் அப்படின்றதான் நான் உங்ககிட்ட வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பெருசு பெருசா பண்ணாதான் செலவு அப்படின்னு சொல்லி வந்து யோசிப்போம். அப்படி கிடையாது. நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்ம வந்து நிறைய செலவு வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருப்போம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நோட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம வீட்டுல செலவாகிறத வந்து கண்ட்ரோல் பண்ணி கண்டிப்பா அதை வந்து சேவிங்ஸா வந்து மாத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம வந்து டெய்லி வீட்டுல சமைப்போம். சமைக்கும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு வந்து தெரியும் இந்த அளவு தான் வந்து நம்ம வீட்டுல வந்து சாப்பிடுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். பட் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நானுமே என்ன பண்ணுவேன்னா, சரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வடிச்சு அந்த சாதத்தை வந்து அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா குப்பையில கொட்டுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்தி பழைய சாதமா சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பண்ணுவேன். பட் இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு என்ன தேவையோ அப்போ வந்து நம்ம என்ன பண்றோமோ, அதாவது நமக்கு அந்த மதிய டைமுக்கு இப்ப ரெகுலரா சமைக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நாள் மீதி ஆகுது அப்படின்னா கண்டிப்பா அடுத்த நாள் வந்து நமக்கு தெரியும், ஓகே இதுல வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருந்தோம், அதனால இதுல வந்து கம்மி கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வீட்டுல மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா காலையில நைட் ரெண்டு வேளையுமே டிஃபன் தான் வந்திருக்கும். மதியம் ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு இருக்கும். நானே நிறைய டைம் என்ன பண்ணுவேன்னா, எங்களது ஒரு கால் கிளாஸ் வந்து கிளாஸ் ஒன்று வந்து அளவுக்காக வச்சிருப்பேன் அரிசி போடுறதுக்கு. எப்பவுமே அந்த ஒரு கிளாஸ் அரிசி வந்து போடுவேன். போடுறதுக்கு அப்ப என்ன பண்ணுவேன்னா, சரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அரிசி வந்து எக்ஸ்ட்ரா போடுவேன். அது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஈவினிங்ல மீந்துரும். சில டைம் வந்து தண்ணி ஊற்றி வைப்போம், காலையில வந்து தயிர் ஊற்றி வந்து சாப்பிடுவோம். மேக்சிமம் டைம் வந்து என்ன ஆயிடும் அப்படின்னா, காலையில டிஃபன் பண்ணுவோம், பனி பெய்யுது, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அப்படியே ஊத்திடுவேன். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா மறந்து வந்து வச்சிருவேன். அது கொஞ்சம் சாதமா இருந்தாலும் அந்த அரிசி இருந்துச்சு அப்படின்னா மேபி இன்னொரு நாள் நமக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் அரிசி வருது அப்படின்னா நம்ம எப்படி அளவு தெரியாம நம்ம இஷ்டத்துக்கு வந்து அரிசி இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு மாசம் வர்றது ஒரு 10 நாள் இல்ல 5 நாள் வந்து நமக்கு ஷார்டேஜ் வந்து கண்டிப்பா வந்து ஆகும். அப்ப வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த 5 நாளுக்கான அரிசி வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு கிலோ அரிசி வந்து 65 ரூபா 75 ரூபா கொடுத்து வாங்கினாதான் நல்லா இருக்கு அரிசி இப்போலாம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாள் அப்படின்னும் போது அந்த 10 நாள் காசு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தானே வந்து ஆகுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நமக்கு கண்ணுக்கு தெரியாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செலவாயிட்டே வந்து இருக்கும். அதனால நீங்க சமைக்கும் போது எவ்வளோ தேவையோ, ஏன்னா ரெகுலரா நம்ம சமைக்கிறோம், அதனால எந்த அளவு தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகுற செலவுகள்ல வந்து குறைக்கிறதுக்கு இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப சப்போஸ் வந்து இப்ப எக்ஸ்ட்ராவே சாதம் வந்து இருக்கு அப்படின்னா, சப்போஸ் மீந்துருச்சு, அது என்ன பண்றது அப்படின்னா, இப்ப நான்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி நைட்டே புளி ஊத்தி கிளறி வச்சிருவேன். இல்ல காலையில செஞ்ச சாதம் மதியம் வடிச்ச சாதம் வந்து மீந்துருச்சு அப்படின்னா அது வந்து தூக்கி குப்பையில வந்து கொட்ட மாட்டேன். அது என்ன பண்ணுவேன் அப்படின்னா புளியோதரையாவோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா தயிர் சாதமாவோ டிஃபன் செஞ்சுட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ரைஸ் வச்சு அதை வந்து காலி பண்ணிடுவேன். மேக்சிமம் நான் சொல்றது எதுக்காக அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னும் போது வந்து நீங்க இதை வந்து பண்ணிக்கலாம். இது மூலயமா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சாதம் வேஸ்ட் ஆகாம இருக்கிறத உங்களால வந்து கண்ட்ரோல் வந்து பண்ணிக்க முடியும். செகண்ட் பாயிண்ட் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து காய்கறி வந்து ஆல்ரெடி நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தேன், நம்ம இங்க பக்கத்துல போய் வாங்கும் போது நமக்கு அதிகமா வந்து செலவாகும். அதனால மொத்தமா போய் மார்க்கெட் போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்குவீங்க. ஆனா விலை கம்மியா இருக்கு அப்படின்றதுக்காக நிறைய காய்கறி நிறைய பழம் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வைப்போம். அதை நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து யூஸ் பண்ண வந்து மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாரத்துக்கான என்னென்ன காய்கறிகள்லாம் தேவையோ என்னென்ன பழங்கள்லாம் தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. விலை கம்மியா கிடைக்குது அப்படின்றதுக்காக நம்ம 1 கிலோன்றது 2 கிலோவா வாங்கிட்டு வருவோம். ஆனா 2 கிலோவா ப்ராப்பரா யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரச்சனை வந்து கிடையாது. ஆனா என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஜாஸ்தியா வாங்கும்போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அது வேஸ்ட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. இது மூலியமாவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாத பணம் வந்து நம்மளை சுத்தி செலவாயிட்டே தான் வந்து இருக்கும். நம்ம பக்கத்துல போயிட்டு வாங்குறத வந்து மிச்சம் படுத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து மார்க்கெட்ல போய் வாங்கி அங்க நிறைய வாங்கி இங்க பொருளா வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க. இந்த வாரம் இந்தந்த காய்கறி எல்லாம் தேவை, இதெல்லாம் வாங்க போறோம், இந்த பழம்லாம் தேவை, இதெல்லாம் வாங்க போறோம், ஒரு வாரத்துக்கோ இல்ல 2 வாரத்துக்கோ இது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கணக்கு பண்ணி எடுத்துட்டு போய் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது மூலியமா உங்களோட பணம் வந்து கண்ணுக்கு தெரியாம செலவாகாம கண்டிப்பா வந்து இருக்கும். ஏன்னா நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா, பரவாயில்ல நம்ம மார்க்கெட் போயிட்டு இவ்வளவு பணம் மிச்சம் பண்ணிட்டோம், இப்ப இங்க வாங்கிருந்தா ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். ஆனா அது நம்ம பழமா இருந்தாலும் காய்கறியா இருந்தாலும் அதை சமைச்சு சாப்பிடணும். பழமா இருந்தா நம்ம அதை சாப்பிடணும்ல, சாப்பிடாம அது வீணா போறதுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத ஒரு லிஸ்ட் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டா வந்து இருக்கும். நான் வெஜிடபிள்ஸ் வீடியோஸ் போடும்போது கூட அக்கா இவ்வளோ காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இது வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்குமா இல்ல வேஸ்ட் ஆகாதா அப்படியெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ கூட என்னோட ஃப்ரிட்ஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு லாஸ்டா கேரட் வந்து இருந்துச்சு. அந்த கேரட்டை வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா இன்னைக்கு பொரியல் பண்ணி வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஃப்ரூட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ 1 கிலோ ஆப்பிள், 1 கிலோ மாதுளம்பழம், கொஞ்சம் வாழைப்பழம் வாங்குறேன், இல்லை கொய்யா வாங்குறேன் அப்படின்னா எனக்கு தெரியும் பசங்களுக்கு இது இவ்வளோ கொடுக்கணும், இன்னைக்கு வந்து இது கொடுக்க போறேன், நாளைக்கு வந்து அது கொடுக்க போறேன், நான் வந்து பிளான் பண்ணி வந்து வச்சுப்பேன். அதனால எங்க வீட்டில் ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ ஒரு நாளும் வந்து வேஸ்ட் ஆகாது. சப்போஸ் ஏதாவது வெஜிடபிள்ஸ் வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கு, வேஸ்ட் ஆகுற மாதிரினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா 2 பொரியலா செஞ்சிருவேன். ஏன்னா பொரியல் காய்கறிலாம் வந்து எங்க வீட்டில் நல்லாவே வந்து சாப்பிடுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எதையுமே வேஸ்ட் பண்ணாம இப்படி இருக்கு அப்படின்றதுக்காக சமைக்காம எது தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து செலவு வந்து கண்டிப்பா வந்து ஆகாது. அதனால இதையுமே வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்க. ஏன்னா இதெல்லாம் நான் பண்ண மிஸ்டேக், அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 3வது பாயிண்ட், நான் வந்து கிச்சன்ல வந்து வேலை பார்த்துட்டு இருப்பேன். உள்ள வந்து தேவேஷ் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னா, டியூஷன் கிளம்புறான் அப்படின்னா என்ன பண்ணுவான்னா, லைட்டு ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணாம டிவி ஓடிட்டே இருக்கும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து போயிடுவான். அப்போ அந்த டிவி ஃபேன் வந்து ஓடிக்கிட்டே தான் வந்து இருக்கும். நானுமே அந்த மிஸ்டேக் வந்து பண்ணுவேன். நான் வந்து கிச்சன்ல தான் வேலை பார்ப்பேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டு ஏதாவது திங்ஸ் எடுக்க போனேன்னா லைட்டு போட்டேன்னா அந்த லைட்டை ஆஃப் பண்ணாம நான் மட்டும் வந்துட்டு கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருப்பேன். சரி விடு கொஞ்ச நேரம் தானே எரியுது அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா டெய்லி இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நம்மளோட கேர்லெஸ்னால லைட் ஆஃப் பண்ணாம ஃபேன் ஆஃப் பண்ணாம இப்படியெல்லாம் இருக்கிறது மூலியமா நம்மளோட கரண்ட் பில் வந்து கண்டிப்பா வந்து ஜாஸ்தி ஆகும். இதெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயம், இதுலலாம் வந்து காசு செலவாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலதான் நமக்கு அதிகமா வந்து செலவாகும். அதனால இதெல்லாம் சின்ன விஷயம் அப்படின்னு யோசிக்காம ஒரு இடத்துல லைட்டு போட்டீங்கன்னா அந்த லைட்டை கரெக்டா ஆஃப் பண்ணுங்க. ஒரு இடத்துல ஃபேன் போட்டு நீங்க ஹால்ல உட்காடுறீங்க அப்படின்னா ஃபேன் போட்டு லைட் போட்டு உட்காடுறீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. பட் நம்ம சும்மா நடந்துட்டு இருக்கும்போது நான் தேவேஷ்க்கு சொல்லி கொடுத்த விஷயமும் அதுதான், எப்ப போனாலும் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு கண்டிப்பா வரணும். அதே மாதிரி மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் போவோம், ஹீட்டர் போடுவோம், ஹீட்டர் வந்து ஆஃப் பண்ண மாட்டோம். நான் ஸ்டார்டிங்ல இந்த தப்ப அடிக்கடி வந்து பண்ணுவேன். உங்களுக்கு வந்து மறந்துடுதா? எனக்கெல்லாம் மறந்துடும். மறந்துடுதா உடனே என்ன பண்ணுங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வந்து அலாரம் வைங்க. நம்ம கிட்ட நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இப்போ இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா எதையாவது மறந்துடுவீங்க அப்படின்னா போன்ல ஒரு அலாரம் வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வந்து வரும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா மோட்ரு போட்டா வந்து ஆஃப் பண்றது வந்து கிடையாது. பெரிய பிரச்சனை. நான் முன்னா ரெண்ட் வீட்லயா இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கிற ஓன் ஹவுஸ்லயா இருக்கட்டும், இது ஒரு பெரிய பிரச்சனையாவே வந்து போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா மோட்ரு வந்து போடுவாங்க, பட் 1 ஹவருக்கு 1 ஹவர் ஓடுச்சு அப்படின்னாலே சரியா இருக்கும். பட் 1 ஹவருக்கு மேல வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஓடி தண்ணி ஓவர் ஃபுல் ஆகி வந்து கீழே வந்து போகும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கரண்ட் பில் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. அதனால உங்களோட வீட்டுல டிவி போட்டாலோ இல்லைன்னா வந்து ஃபேன் போட்டாலோ லைட் போட்டாலோ வந்து கண்டிப்பா அதெல்லாம் வந்து ஆஃப் பண்ணுங்க. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து துணி வாஷிங் மிஷின்ல வந்து நம்ம போடுவோம். துணி எப்படி வந்து போடுவோம்?
அப்படியே சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல வந்து துணியை ஊற வைக்காமலே வந்து போடுவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து அந்த மிஷின் வந்து ஓடிக்கிட்டே வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் பில் ஜாஸ்தி ஆகிறதுக்கு கண்டிப்பா வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால துணி துவைக்க போறீங்க அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சிருங்க. அப்ப அதுல இருக்க அழுக்கெல்லாம் ஓரளவுக்கு மேக்சிமம் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்க மிஷின் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமும் வாஷ் பண்ணிட்டும் துணியுமே பாக்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பெரிய தப்பு என்ன பண்ணுவோம் அப்படின்னா டிவியை வந்து ரிமோட்ல ஆஃப் பண்ணுவோம். பட் வந்து மெயின் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ண மாட்டோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா இதை மட்டும் ஆஃப் பண்ணுவோம். மேல வந்து மெயின் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா மூலையிலயும் சார்ஜ் போட்டிருப்போம். அந்த சார்ஜரை சார்ஜ் போடும்போது வந்து சுவிட்ச் கரெக்டா போடுவோம். ஆனா வந்து எடுக்கும்போது அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு போனை வந்து எடுக்க மாட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் கண்டிப்பா வந்து நான் பண்ணியிருக்கேன். நீங்க பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையில இருந்து இதெல்லாம் வந்து மாத்திக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன தப்பு பண்றோமோ அதை பார்த்தா நம்ம பசங்க அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம கரெக்டா இருந்தா மட்டும்தான் நீ பண்ற தப்புன்னு நம்ம பசங்களுக்கோ மத்தவங்களுக்கோ சொல்ல வந்து முடியும். அதனால கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாமே வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி அடுத்த பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து வீக்கெண்ட்ல வந்து படம் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதே மாதிரி வீட்டுல வந்து டிவி வந்து ஓடிட்டு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரீசார்ஜ் வந்து பண்ணிடுவோம். டிவி ரீசார்ஜ் வந்து பண்ணிடுவோம். மாசம் வந்து 340 ரூபான்னு சொல்லி நினைக்கிறேன். ஆமா, டிவி ரீசார்ஜ் வந்து 340 கிட்ட வருது. டிவி வந்து ரீசார்ஜ் பண்ணிடுவோம். ஆனா ஒரு நாள் கூட உட்கார்ந்து அந்த டிவியை பாக்குறதுக்கான டைம் வந்து இருக்காது. ஏன்னா ஃபுல் டைம் எனக்கு வேலை இருந்துட்டே இருக்கும். ஏதாவது பாக்குறோம்னா கூட இப்பதான் யூடியூப் இருக்குல்ல, எது வேணாலும் வந்து டிவியில வந்து பாத்துக்கலாம். ஒரு நாளைக்கு, அதாவது மாசத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி அதுல ஒரு 2 நாள்ல இருந்து 3 நாள் வரைக்கும் கூட டிவி பாக்குறோமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா பெட்ரூம்ல ஒரு டிவி இருக்கு. அந்த டிவி வந்து ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கு. அதனால பசங்க வந்து அதுல எது பாக்குறதுனால பாத்துப்பாங்க. அப்ப ஹால்ல இருக்க டிவி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவர் எப்பவாவது வந்தாரு அப்படின்னா நாங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும் போதோ இல்ல சும்மா ஏதாவது படம் பார்க்கும் போதோ, நைட்ல படம் பாக்குறோம், ஏதாவது வந்து வெப் சீரிஸ் பாக்குறோம் அப்படின்னா ஒய்ஃபை கனெக்ஷன்ல வந்து பாத்துப்போம். அப்ப என்ன பண்ணுவோம்னா மாசம் இது வந்து கண்ணுக்கு தெரியாம ஒரு 350 ரூபா 350 ரூபா 350 ரூபா அப்படி போயிட்டே வந்து இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் உட்காந்து எல்லாத்தையும் வந்து லிஸ்ட் போட ஆரம்பிச்சு என்னென்னலாம் வந்து தப்பு பண்றோம், என்னென்னலாம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா செலவாகுது அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து தெரிஞ்சிச்சு, இந்த 350 ரூபா ரீசார்ஜ் வந்து எதுக்கு பண்றோம், யாருமே டிவி பாக்குறது வந்து கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா டிவி ரீசார்ஜே வந்து பண்றது இல்ல. நம்ம பாக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அது அத்தியாவசியமான ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்ப டிவியே பாக்குறது இல்ல, நம்ம மாசத்துல 3 நாள் 4 நாள் தான் வந்து டிவி பாக்குறோம் அப்படின்னா அது எதுக்கு வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு, அது நம்ம போன்லயே வந்து நம்ம என்ன பார்க்கணுமோ பாத்துக்கலாம். இப்ப நான் அதுவும் என்ன பண்ணுவேன், உட்காந்து டிவி பார்க்கலாம் டைம் இருக்கா, டிவி போட்டு விட்டு நான் கிச்சன்ல வேலை பார்ப்பேன். அதுக்கு பதிலா மொபைல் ரீசார்ஜ் பண்றோம், ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா டிவியை கட் பண்ணிட்டு ஒய்ஃபை வந்து நாங்கள் போட்டாச்சு. ஏன்னா ஒய்ஃபை இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வீடியோஸ் எடிட் பண்றதுக்கு, அப்லோட் பண்றதுக்கு, அவருக்கு ஆஃபீஸ் ஒர்க் பாக்குறதுக்கு, அதுக்கப்புறம் ஒய்ஃபைல வந்து படம் பாக்குறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து டிவியை வந்து கட் பண்ணிட்டேன். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இருக்கிற நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து ரீசார்ஜ் வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நோட் பண்ணுங்க, என்னத்துக்கெல்லாம் நீங்க தேவையில்லாம பணம் கட்டி வச்சிருக்கீங்க. சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1 மந்த்துக்குலாம் வந்து பண்ணி, சாரி 1 இயர்க்குலாம் வந்து போட்டுருவாங்க மொத்தமா ரீசார்ஜ், நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த மாதிரி படம் பார்க்கலாம் அப்படின்னு. பட் வந்து அதுக்கான டைம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா தெரியாதுல்ல. அதனால உங்களுக்கு எவ்வளவு தேவையோ, இப்போ ஒரு மாசம்னா அந்த ஒரு மாசத்துக்கு மட்டும் ரீசார்ஜ் பண்ணுங்க. தேவேஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் லீவ் வந்து விட்டுருந்தாங்க. அதனால சரி அவன் வீட்டுல 10 டேஸ் வந்து இருப்பான், அதனால நிறைய படம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து அந்த 1 மந்த் மட்டும் ரீசார்ஜ் வந்து பண்ணியிருந்தாரு. அந்த மாதிரி எப்ப எங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி வந்து பண்ணிப்போம். இப்போ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 1 மந்த் படம் பார்ப்போமான்னு கேட்டீங்கன்னா டெய்லி வெப் சீரிஸோ படமோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து பார்ப்போம். நம்ம சம்பாதிக்கிறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான். அது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு தேவை அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். பட் தேவையில்லாத ஒரு விஷயம் வந்து ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாத பண்ற செலவுகள் தான். அந்த மாதிரி ஏதாவது உங்களோட லிஸ்ட்ல இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இன்னைக்கே வந்து டிஸ்கனெக்ட் வந்து பண்ணுங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஆன்லைன்லயே வந்து என்ன பண்ணுவோம்னா, நான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டது. பட் நான் அதை பண்ணது வந்து கிடையாது. இப்படி ஃபோன் பார்த்துட்டே இருப்பேன். திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து மற்ற ஆப்ல எல்லாம் வந்து வரும்ல, உடனே வந்து அதை பார்த்த உடனே அந்த பிளாஸ்டிக் டப்பாவா வந்து ஃபுல்லா ஆர்டர் போடுறது. ஆல்ரெடி நம்ம வீட்டுல வாங்கி அதை நம்ம வச்சிருப்போம். சிலதை வந்து யூஸ் பண்ணாம கவரே பிரிக்காம கூட சிலது வந்து இருக்கும். ஆனா வந்து ஆஃபர்ல கிடைக்குது, இல்லைன்னா கம்மியா இருக்கு அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை வந்து சரி வாங்கிடலாம், நம்ம அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வந்து வைப்போம். என் வீட்டுல வந்து டப்பாங்கெல்லாம் நான் சரவணா ஸ்டோர் போனா அதை வந்து பண்ணுவேன். நிறைய பிளாஸ்டிக் டப்பா வந்து வாங்கிட்டே இருப்பேன். பட் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் முடிவு பண்ணது என்னன்னா, மொத்தமே என்கிட்ட இருக்கிறது ஆயில் பாட்டில் 2, அதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு 5 டப்பா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டில் ஒன்று வந்து வெந்தயம், கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு வச்சிருக்கேன். ஒரு 3 பெரிய பாக்ஸ், அவ்வளவுதான் வந்து மேலே வச்சிருக்கேன் ஆர்கனைஸ் பண்றதுக்கு. மீதி எல்லாம் பெரிய டப்பா, துவரம் பருப்பு இதெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு கபோர்டு கீழே வந்து செட் பண்ணி வந்து வச்சிருக்கேன். அதனால நம்ம ஆன்லைன்ல வந்து கம்மியா கிடைக்குது, offer buy one get one offer வந்து கிடைக்குது அப்படின்றதுக்காக இருக்கிற பொருள் எல்லாத்தையும் ஆர்டர் வந்து பண்ணாதீங்க. நமக்கு எது தேவையோ, நமக்கு எது இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து இருக்கிற பொருளை நம்ம மறுபடியும் வாங்கி வச்சு என்ன பண்ண போறோம்? அதனால அந்த மாதிரி மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. அது ஆஃபர்லேயே கிடைக்கிறதா கூட இருக்கட்டுமே, அது வந்து நமக்கு இப்போ தேவையா, நம்ம வீட்டில் ஆல்ரெடி அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீங்க செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து வாங்குங்க. அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு பொருள் வந்து பாக்குறீங்க, கிச்சன் திங்ஸோ இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு திங்ஸோ வந்து பாக்குறீங்க அப்படின்னா அதை வந்து உடனே வந்து கார்ட் லிஸ்ட்ல வந்து போட்டு வைக்காதீங்க. இல்லைன்னா ஆர்டர் வந்து போடாதீங்க. கார்ட் லிஸ்ட்ல கூட போட்டு வைங்க. அன்னைக்கு ஒன் டே ஃபுல்லா வெயிட் பண்ணுங்க. ஒரு நாள் கழிச்சு அடுத்த நாள் நீங்க அதை பார்க்கும்போது அந்த பொருள் உங்களுக்கு தேவை அப்படின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஆர்டர் வந்து பண்ணுங்க. ஏன்னா பாதி பொருள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவசரத்துல ஆர்டர் பண்றதா தான் வந்து இருக்கும். அதனால எது தேவையோ அந்த ஒன் டே ஃபுல்லா விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், தோணும், சேவை இது வேண்டாப்பா, இதுக்கு பதிலாக நம்ம வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லா செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை கண்டிப்பா வந்து ட்ரை வந்து பண்ணி பாருங்க. அடுத்த பாயிண்டா வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்னா, நான் எல்லாத்தையும் மறந்துடுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ வந்து நோட் பண்ணி வந்து வச்சுப்பேன். இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சது. அதே மாதிரி வீட்டுல வந்து அங்கங்க டேப் வந்து சுட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னா தண்ணி அடிக்கடி செக் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணி வைங்க. எதெல்லாம் நீங்க மறந்துடுவீங்களோ அது எல்லாத்தையும் உங்க போன்ல வந்து ரிமைண்டர் வந்து போட்டு வைங்க. மோட்டர் ஆஃப் பண்றதுக்கோ இல்லைன்னா வந்து மாவு கிரைண்டர்ல போட்டீங்க, இல்லைன்னா குக்கர்ல விசில் வைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயம் சாதம் வைக்கிறீங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் முன்னாடி மறந்துட்டு இருந்தேன். பட் இப்போ இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணியாச்சு. நம்ம கண்ணுக்கு தெரியாம இந்த மாதிரி நம்ம நிறைய செலவுகள் வந்து பண்ணுவோம். இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்மளால ஓரளவுக்கு வந்து ஆகிற பட்ஜெட்ல இருந்து நம்மளோட பட்ஜெட்டை வந்து கம்மியாகி அதை சேவிங்ஸா வந்து கண்டிப்பா வந்து மாத்தலாம். நீங்க நான் சொன்ன விஷயத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்க, இனிமே எதெல்லாம் மாத்திக்க போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்றதையும் சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.